அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஷமாஇலு திர்மிதியுடைய 30வது தொடரிலே இன்றிருக்கிறோம். இன்றைய தொடர் தான் ஷமாஇலு திர்மிதியுடைய கடைசி தொடர். ஏனென்று சொன்னால் ரபியுல் அவ்வல் மாதமும் முடிந்துவிட்டது. ஆகவே 30 தொடர்களை நான் இன்ஷா அல்லாஹ் பேசுவேன் என்று மாதத்துடைய ஆரம்பத்திலே நான் கூறியிருந்தேன். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் கிருபையால் உங்களுடைய ஆதரவால் 30 தொடர்களை நான் பேசிவிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே கடைசி தொடர் எந்த தலைப்பை நாங்கள் பார்க்க போகிறோம் என்றால் மிகவும் கவலையான ஒரு விடயத்தை தான் இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அது வேறொன்றும் கிடையாது, பாபுமா ஜா ஃபி வஃபாத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத், மரணம் எப்படி நிகழ்ந்தது என்ற தலைப்புக்கு கீழால இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 14 ரிவாயத்துகளை தெளிவாக கொண்டு வருகிறார்கள். இந்த ரிவாயத்துகளை தான் இன்றைய பதிவிலே நாங்கள் பார்க்க போகிறோம். ஈருலக தலைவர், சன்மார்க்க போதகர், சர்தாரே தோ ஆலம், தாஜுல் மதீனா ரஹ்மத்துல் ஆலமீன், இமாமுல் அம்பியா, ஹைருல் பரியா, 350 கோடி மக்களுடைய இதய துடிப்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் இந்த உலகத்தையே உலுக்கியது. அருமையானவர்களே, 1400 வருடங்களுக்கு பிறகு இந்த விடயங்கள் சொல்லப்பட்டாலும் மக்களுடைய உள்ளங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஏன் அந்த அளவுக்கு தாங்க முடியாத ஒரு தருணம் தான் இது. அந்த அடிப்படையில் முதலாவது ரிவாயத் ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஆஹிரு நதுரத்தின் நதர்துஹா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாசிக்கும் பொழுதே கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. அருமையானவர்களே, அந்த அளவுக்கு ஒரு கவலையை ஏற்படுத்தியது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம். எமக்கே இந்த நிலை என்று சொன்னால் கண்ணால் பார்த்த சஹாபாக்களுடைய நிலை எப்படி இருக்கும்? முழு மூச்சாக தங்களை விட தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத் வருது, ஆஹிரு நதுரத்தின் நதர்துஹா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்ஃபு சிதாரத்தி யௌமல் இஸ்னைன். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கடைசியாக பார்த்தது எப்பொழுது என்றால் திங்கட்கிழமை அன்று தன்னுடைய வீட்டுடைய அந்த திரையை நீக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்தார்கள். ஃபநதர்து இலா வஜ்ஹிஹி, அந்த நேரத்தில் நபி அவர்களுடைய முகத்தை நான் உற்று நோக்கினேன். கஅன்னஹு வரகத்து முஸ்ஹஃபின், முஸ்ஹஃப் குர்ஆனுடைய ஏடுகளை போல பிரகாசமாக இருந்தது என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் வன்னாசு ஹல்ஃப அபீ பக்ரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னால நின்று சஹாபாக்கள் மக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழு வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஃபஅஷார இலன்னாசி அனிஸ்புது, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்க கூடிய அந்த விடயத்தை பார்த்ததை சஹாபாக்கள் கண்டவுடன் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரப்போகிறார்கள் என்று அவர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அனிஸ்புது, அவ்வாறே நீங்கள் தரிப்பட்டுக் கொள்ளுங்கள், நீங்கள் தொழுகையிலே ஈடுபடுங்கள் என்று சொன்னார்கள். வ அபூ பக்ரின் யஉம்முஹும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு இமாமத் செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு வ அல்கஸ் சஜ்ஃப, அந்த திரையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே போட்டுவிட்டார்கள். வ தூஃபிய மின் ஆஹிரி தாலிக்கல் யௌம், அன்றைய நாளின் இறுதி பகுதியிலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்தார்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, குந்து முஸ்னிதத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா சத்ரி, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்துடைய அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கும் பொழுது அவர்களை என்னுடைய நெஞ்சியிலே சாய்த்து கொண்டிருந்தேன். அவ்காலத் இலா ஹிஜ்ரி, அல்லது என்னுடைய மடியிலே நபி அவர்களை சாய்த்தவளாக நான் இருந்தேன். எனவே நபி அவர்களுக்கு எழும்ப முடியாது, ஏன் எலும்பினால் மயக்கமுற்று கீழே விழுவார்கள். எனவே அவர்களுக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய தேவை ஏற்பட்டது. ஃபதஆ பித்தஸ்தின் லியபூல ஃபீஹி, எனவே ஒரு பாத்திரத்தை சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி கொண்டு வரச் சொன்னார்கள். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீர் கழித்தார்கள். அதற்கு பிறகு தான் அருமையானவர்களே சில நேரத்துக்கு பிறகு ஃபமாத, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்தார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க. இதே போல அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் ரிவாயத் செய்றாங்க, ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ பில் மௌத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்துடைய சந்தர்ப்பத்தில் இருக்கும் பொழுது நான் பார்த்திருக்கிறேன். வஇந்தஹு கத்ஹுன் ஃபீஹி மாஉன், நபி அவர்களிடத்தில் ஒரு பாத்திரம் இருந்தது, அந்த பாத்திரத்துக்குள்ளால் தண்ணீர் இருந்தது. வஹுவ யுத்ஹிலு யதஹு ஃபில் கத்ஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரத்துக்குள்ளால் தன்னுடைய கையை நுழைத்து சும்ம யம்ஸஹு வஜ்ஹஹு பில் மா, அந்த தண்ணீரின் மூலமாக தங்களுடைய முகத்தை தடாவி கொண்டிருந்தார்கள். ஏன் அடிக்கடி மயக்கமுற்று விழுந்தார்கள். அந்த மயக்கத்திலிருந்து தெளிந்து கொள்வதற்காக வேண்டி இவ்வாறு செய்தார்கள். இன்னொரு ரிவாயத் ரஹீக்குல் மக்தூம்ல வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை தன்னுடைய முகத்துக்கு இவ்வாறு தெளித்துக் கொள்வார்கள். அந்த நேரத்தில் நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம அஇன்னி அலா முன்கராத்தில் மௌத் அவ் கால அலா சக்கராத்தில் மௌத், யா அல்லாஹ் இந்த மரணத்துடைய போதையை விட்டு என்னை பாதுகாத்து விடு, உன்னிடத்திலே நான் உதவி தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற ரிவாயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் சொல்றாங்க, ஏன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது கிட்ட இருந்த மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆகவே அதிகமான ரிவாயத்துகள் இவர்களின் மூலமாகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவங்க சொல்றாங்க, லா அக்பிது அஹதன் பிஹௌனி மௌத்தின் பஅதல்லதி ரஅய்து மின் ஷித்தத்தி மௌத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கடினமான நிலையில் அவர்களுக்கே சக்கராத் கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட 13 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சக்கராத் இருந்தது. ஒற்றை தலைவலி, மிக்ரைன் என்று சொல்வோம், அரபியில் ஷகீகா என்று கூறுவார்கள். இந்த ஒற்றை தலைவலியின் மூலமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் ஏற்பட்டு அது அப்படியே சக்கராத்தாக மாறியது. 13 நாட்கள் புகாரியுடைய ரிவாயத் தெளிவாக வருகிறது. இந்த நோயினால் சக்கராத்தினால் அவதிப்பட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு நபி அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். ஆகவே நபி அவர்கள் கஷ்டப்பட்டதற்கு பிறகு வேறு யாருடைய மரணத்தை பார்த்தாலும் எனக்கு கஷ்டமாக விளங்கவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத் இருந்தது என்பதை தெளிவுபடுத்துறாங்க. அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ரிவாயத் தான் வருது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது மரணித்தார்களோ, அவர்களுடைய உயிர் எப்பொழுது கைப்பற்றப்பட்டதோ, இஹ்தலஃபு ஃபீ தஃபனிஹி, எந்த இடத்தில் நபி அவர்களை அடக்கம் செய்வது என்ற விடயத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை ஏற்பட்டது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சமிஅத்து அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் மா நசீது, நபி அவர்களிடத்திலிருந்து ஒரு விடயத்தை நான் கேட்டிருக்கிறேன், அதை நான் மறக்காமல் இன்று கூட ஞாபகம் வைத்திருக்கிறேன். அது என்ன? நபி அவங்க சொன்னாங்க, மா கபதல்லாஹு நபியன் இல்லா ஃபில் மௌதிஇ அல்லதி யுஹிப்பு அய்யுத்ஃபன ஃபீஹி, ஒரு நபி எந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படுவதை விரும்புவாரோ அந்த இடத்திலே தான் ஒரு நபியுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுவான் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் இருக்கும் பொழுதுதான் நபி அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டது. எனவே நபி அவர்கள் அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படுவதை தான் விரும்பியிருக்கிறார்கள் என்று சொன்னோன, உத்ஃபுனூஹு ஃபீ மௌதிஇ ஃபிராஷிஹி, நபி அவர்களுடைய அந்த படுக்கை விரிப்பு இருந்த இடத்தில் அவரை அடக்கம் செய்யுங்கள் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஒரு நபி எந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் தான் அல்லாஹ் அவருடைய ரூஹை கைப்பற்றுவான். அந்த அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமடைந்தார்கள். அதே இடத்தில் தான் அன்னாருடைய புனித கபரும் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அன்ன அபா பக்ரின் கப்பல நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅதமா மாத்த, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஜனாசாவை பார்ப்பதற்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே நுழைந்தார்கள். உள்ளே நுழைந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிட்டார்கள் என்று ரிவாயத் வருது. ரஹீக்குல் மக்தூம், இதே போல அல் பிதாயா வன்னிஹாயாவில் வருகிறது. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, திப்த ஹய்ய வ மையிதா, நீங்கள் உயிருடன் இருக்கும் பொழுதும் மணமாகத்தான் இருந்தீர்கள், நீங்கள் மரணிக்கும் பொழுதும் மணமாகத்தான் இருக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உடலை பார்த்து சொன்னார்கள். அருமையானவர்களே, அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அன்ன அபா பக்ரின் தஹல அலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத வஃபாத்திஹி. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ளால வாராங்க. ஃபவதஅ ஃபமஹு பைன ஐனை, நபி அவர்களுடைய இரண்டு கண்களுக்கு மத்தியிலே தன்னுடைய வாயை வைத்து முத்தமிட்டார்கள். வவதஅ யதைஹி அலா சாயிதை, நபி அவர்களுடைய இரண்டு தோள் பட்டைகளுக்கு மேலால் தன்னுடைய இரு கைகளை வைத்து சொன்னார்கள், வா நபியா, வா சஃபியா, வா ஹலீலா, நபி என்னுடைய நபியே, என்னுடைய தோழரே, என்னுடைய இறை நேசரே என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புலம்பினார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்கிறாங்க. அடுத்த ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லம்மா கானல் யௌமுல்லதி தஹல ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா, நபி அவங்க எப்பொழுது மதீனாவுக்குள் நுழைந்தார்களோ அதா மின்ஹா குல்லு ஷை, மதீனாவுடைய எல்லா பொருட்களும் பிரகாசித்தது. வலம்மா கானல் யௌமுல்லதி மாத்த ஃபீஹி, எந்த நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்களோ அதுலம மின்ஹா குல்லு ஷை, எல்லா பொருட்களும் இருளாக மாறியது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. வமா நஃபதுனா ஐதீனா அனித் துராப், நபி அவர்களை அடக்கம் செய்துவிட்டு எங்களுடைய கைகளை நாங்கள் அந்த கையிலே மண் படிந்திருந்தது, அந்த கையை நாங்கள் தட்டி கொண்டு வந்தோம். வ இன்னா லஃபீ தஃப்னிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா அன்கரனா குலூபனா, நாங்கள் நபி அவர்களை அடக்கம் செய்து அந்த மண்ணை தட்டிவிட்டு வருகிறோம், அந்த சந்தர்ப்பத்திலேயே எங்களுடைய உள்ளங்களிலே மாற்றம் ஏற்பட்டதை நாங்கள் அறிந்தோம் என்று ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க. நபி அவர்கள் மரணிப்பதோடு ஒரு விதமான மாற்றம் மதீனாவிலே ஏற்பட்டது. அருமையானவர்களே, அடுத்த ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, தூஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம இஸ்னைன், திங்கட்கிழமை என்று ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்தார்கள். அடுத்த ரிவாயத் ஜாஃபர் பின் முஹம்மத் தங்களுடைய தந்தையின் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் திங்கட்கிழமை என்று கைப்பற்றப்பட்டது. அந்த நாளிலே நபி அவர்கள் அடக்கம் செய்யப்படவில்லை. இதே போல அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை, அந்த நாளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்படவில்லை. வதுஃபின மினல் லைல், செவ்வாய்க்கிழமை அன்று இரவில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று கூறுறாங்க. காரணம் என்ன? அடுத்த ஹலீஃபா யார் என்ற பிரச்சனை வந்தது. ஆகவே இதனால தான் அந்த தேர்ந்தெடுக்கும் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்படாமல் இருந்தது. எப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்த ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களோ அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித உடல் அடக்கம் செய்யப்பட்டது. சுஃபியான் போன்றவர்கள் சொல்றாங்க, யுஸ்மஉ சௌத்துல் மசாஹி மின் ஆகிரில் லைல், அந்த நாளுடைய கடைசி பகுதி, அதாவது இரவுடைய பகுதி, செவ்வாய்க்கிழமை இரவுடைய பகுதியில மண்வெட்டியுடைய சப்தங்கள் கேட்டன என்று கூறுகிறார்கள். காரணம் என்ன? இரவில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது என்பது இதன் மூலமாக தெளிவாக விளங்குகிறது. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை அன்று மரணித்தார்கள், செவ்வாய்க்கிழமை அன்று அடக்கம் செய்யப்பட்டார்கள். அடுத்த நீண்ட ரிவாயத் வருது. சாலிம் பின் உபைத் அவர்கள் சொல்றாங்க, உக்மிய அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மரதிஹி. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நோயுடைய சந்தர்ப்பத்திலே மயங்கி விழுவார்கள். ஃபஅஃபாக, பிறகு நபி அவர்களுக்கு தெளிவு ஏற்படும். இந்த நேரத்தில் தெளிவு பெற்றோன கேட்பாங்க, ஹதரத்து ஸலா, தொழுகையுடைய நேரம் வந்து விட்டதா? மக்கள் சொல்வாங்க, ஆமா யா ரசூலல்லாஹ். உடனே சொல்வார்கள், முரு பிலாலன் ஃபல் யுஅத்தின், ஹதரத் பிலாலுக்கு ஏவுங்கள், அவர் அதான் சொல்லட்டும் என்று சொல்வார்கள். இதே போல வ முரு அபா பக்ரின் ஃபல் யுஸல்லி பின்னாஸ், இதே போல அபூபக்கருக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஏவுங்கள் மக்களுக்கு தொழுவிக்கும் படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மீண்டும் மயங்கி கீழே விழுந்தார்கள். பிறகு தெளிவு பெற்றதும் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையுடைய நேரம் வந்து விட்டதா? மக்கள் ஆம் என்று சொன்னார்கள். பிலாலுக்கு அதான் சொல்லும்படி கூறுங்கள், மக்களுக்கு தொழுவிக்கும்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கூறுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்ன அபி ரஜுலுன் அசீஃபுன் யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் கவலையுடைய மனிதராக இருக்கிறார். ஃபைதா காம தாலிகல் மகாம், அந்த இடத்திலே அவர் தொழுவிப்பதற்காக நின்றால் அது உங்களுடைய இடம் யா ரசூலல்லாஹ், அந்த இடத்திலே அவர் தொழுவிப்பதற்காக எழுந்தால் பகா ஃபலா யஸ்ததியா, உங்களை நினைத்து அவர் அழுது விடுவார், அவருக்கு அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். எனவே வேறு யாருக்காவது தொழுவிக்கும்படி ஏவுங்கள் என்று ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயங்கி விழுந்தார்கள். மீண்டும் தெளிவு பெற்றாங்க. மக்களை பார்த்து சொன்னாங்க, தொழுகையுடைய நேரம் வந்துருச்சா? ஆம் என்று சொன்னார்கள். பிலாலுக்கு அதான் சொல்லும்படி கூறுங்கள், அபூபக்கரை மக்களுக்கு தொழுவிக்கும்படி கூறுங்கள் என்று மூன்றாவது தடவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னாங்க, ஃபஇன்ன குன்ன சவாஹிபு யூசுப், நீங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோழிகளை போன்று இருக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏவப்பட்டதும் அதான் சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களுக்கு தொழுகை நடாத்தினார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுகத்தை, ஒரு லேசான சுகத்தை உடம்பிலே உணர்ந்தார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து சொன்னாங்க, என்னை யாராவது என்னை தூக்கி கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னதும் ஹஜ்ரத் பரீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு சஹாபியும் வந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே தங்களுடைய தோள்களினால் சுமந்து கொண்டு சென்றார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுவைத்துக் கொண்டிருக்கிறாங்க. முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய விடயத்தை பார்த்ததும் அப்படியே பின்னால் ஆகுவதற்கு முயற்சி செய்தார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சைக்கினை செய்தார்கள். நீங்கள் அதே இடத்திலிருந்து தொழுகையை நடாத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கினை செய்தார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முழுமையாக தொழுகையை பூர்த்தி செய்தார்கள், தொழுகைத்து முடித்தார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே இருந்த சமயம் மரணித்தார்கள். அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியை சொன்னால் என்னுடைய வாளால் அவரை நான் வெட்டி விடுவேன் என்று ஆதங்கத்திலே சொன்னார்கள். இந்த நேரத்தில் வகான நாஸ் உம்மியீன், மக்களும் எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்தார்கள். லம் யகுன் ஃபீஹிம் நபியுன் கப்லஹு, இதற்கு முன்னால எந்த ஒரு நபியும் அவர்களிடத்திலே வந்தது கிடையாது. அதனால் மக்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள். இந்த நேரத்தில் மக்கள் ஹதரத் சாலிம் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து, நீங்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்களிடத்திலே சென்று அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னதும், நான் அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்களிடத்திலே வந்தேன். அவர் மஸ்ஜிதிலே இருந்தார்கள். நான் அழுதவனாக நான் அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்களிடத்திலே வந்தேன். என்னை பார்த்ததும் அவர்கள் அகுபித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்களா என்று கேட்டதும் நான் சொன்னேன், ஹதரத் உமர் ரதியல்லாஹு அவர்கள் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நான் சொன்னதும், இதற்கு பிறகு அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதிலிருந்து எழுந்து வந்தார்கள். மக்கள் கூட்டமாக இருந்தார்கள். மக்களை பார்த்து எனக்கு வழிவிடுங்கள் என்று சொன்னதும் ஹதரத் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ளே சென்று நபி அவர்களுடைய மேனியில் அவ்வாறே விழுந்தார்கள். விழுந்தார்கள் என்று சொன்னால் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவ்வாறே கட்டிப்பிடித்தார்கள். அந்த நேரத்தில் சொன்னாங்க, நபி அவர்களை தடாவிய வண்ணம், இன்னக மையித்து வ இன்னஹும் மையித்தூன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிச்சயமாக நீங்களும் மரணிப்பீர்கள், அவர்களும் மரணிப்பார்கள், மக்களும் மரணிப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே என்ற ஆயத்தை அந்த இடத்திலே ஓதினார்கள். அதற்கு பிறகு மக்கள் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, யா சாஹிப் ரசூலில்லாஹ், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்களா என்று ஆச்சரியமாக கேட்டார்கள். ஏன் அதுவரைக்கும் அவர்களால் அதை நம்ப முடியாமல் இருந்தது. ஏன் அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், நபி அவர்கள் மரணிக்க மாட்டார்கள், எங்களுடன் கடைசி வரை இருப்பார்கள் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே தான் கேட்டார்கள், உண்மையிலேயே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆம் என்று சொன்னதும் தான் மக்கள் இது உண்மை என்பதையே அறிந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு மக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, அயுஸல்லா அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஜனாசா தொழுகை நிறைவேற்றப்பட வேண்டுமா என்று கேட்டதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆம் என்று சொன்னார்கள். எப்படி, அதனுடைய முறை என்ன என்று சொன்னதும் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஒரு கூட்டம் உள்ளே நுழைவார்கள், ஃபயுகப்பிரூன் தக்பீர் சொல்வார்கள், வயதுஊன் துஆ செய்வார்கள், வயுஸல்லூன் அதற்கு பிறகு அவர்கள் தனித்தனியாக தொழுவார்கள், அதற்கு பிறகு அவர்கள் வெளியாகுவார்கள், அதற்கு பிறகு இன்னொரு கூட்டம் போய் தக்பீர் சொல்லி துஆவிலே ஈடுபட்டு அவர்களும் தொழுவார்கள். இப்படி ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக சென்று அவர்கள் வெளியே வந்ததும் அடுத்தவர்கள் உள்ளே போய் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து மக்கள் சொன்னார்கள், அயுதுஃபனு ரசூலுல்லாஹ், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்களா என்று கேட்டதும் ஆம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எங்கே என்று மக்கள் கேட்டதும் எந்த இடத்திலே அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டதோ அந்த இடத்தில் தான் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஃபில் மகான் அல்லதி கபதல்லாஹு ஃபீஹி ரூஹஹு, ஃபஇன்னல்லாஹ லம் யக்பித் ரூஹஹு இல்லா ஃபி மகானின் தய்யிபின். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றியது ஒரு பரிசுத்தமான இடத்தில் என்பதாகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதற்கு பிறகு இந்த விடயமெல்லாம் உண்மை என்பதை மக்கள் விளங்கிக் கொண்டார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை, பரிசுத்தமான உடலை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி நபி அவர்களுடைய தந்தை வழி சகோதரர்களை ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவழைத்து அவர்களுக்கு குளிப்பாட்டும்படி ஏவினார்கள். இந்த அடிப்படையில் ரஹீக்குல் மக்தூம் என்ற கிதாபில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிப்ரா என்ற அந்த யமனுடைய போர்வையை தான் போட்டிருந்தார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை மரணித்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்று பகல் நேரத்திலே அந்த போர்வையை களையாமல் அப்படியே சஹாபாக்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள். இப்னு மாஜாவுடைய ரிவாயத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடலை 7 சஹாபாக்கள் குளிப்பாட்டினார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன், அலி ரலியல்லாஹு அன், குசம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன், ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன், இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமை சுக்ரான், இதே போல உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன், இதே போல அவுஸ் இப்னு ஹவுலி ரலியல்லாஹு அன் ஆகிய 7 பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடலை குளிப்பாட்டினார்கள். இப்னு மாஜாவுடைய ரிவாயத்தில் வருது, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குசம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித உடலை மெதுவாக பிரட்டினார்கள். ஹஜ்ரத் ஷுக்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி அவர்களுடைய அந்த புனித உடலுக்கு தண்ணீரை ஊற்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டினார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவுஸ் இப்னு ஹவுலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய நெஞ்சிலே சாய்த்து வைத்திருந்தார்கள். இப்படி 7 பேர் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடலை குளிப்பாட்டினார்கள். இமாம் இப்னு சஅத் தபகாத்ல குறிப்பிடுறாங்க, இலந்தை கலந்த நீரினால் 3 தடவை சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டினார்கள். சஅத் இப்னு ஹைசமாவுக்கு சொந்தமான ஹர்ஸ் என்ற கிணற்றில் இருந்த தண்ணீரை தான் நபி அவர்களுக்கு குளிப்பாட்டுவதற்காக வேண்டி சஹாபாக்கள் எடுத்து வந்தார்கள். காரணம் என்ன? இந்த கிணற்றிலிருந்து அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் குடித்திருந்தார்கள். எனவே அந்த கிணற்றில் இருந்த தண்ணீரை கொண்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் குளிப்பாட்டப்பட்டது. சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் அடிப்படையில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யமன் நாட்டுடைய வெள்ளை நிற போர்வையால் கஃன் செய்யப்பட்டது என்று வருகிறது. அதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித உடல் செவ்வாய்க்கிழமை இரவு அன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஷமாஇல்ல வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனித உடல் குளிப்பாட்டப்பட்டதற்கு பிறகு இஜ்தமஅல் முஹாஜிரூன் யத்தஷாவரூன், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபாக்கள் ஆலோசனைக்காக வேண்டி ஒன்று திரண்டார்கள். இந்த நேரத்தில் தங்களுடைய அன்சாரி சஹாபிகளை பார்த்து, எங்களுடன் வாருங்கள், நுத்ஹிலுஹும் மஅனா ஃபி ஹாதல் அம்ர், இந்த விடயத்திலே எங்களுடன் நீங்கள் வந்து சேருங்கள் என்று சொன்னதும் அன்சாரிகள் சொன்னார்கள், மின்னா அமீரு வ மின்கும் அமீருன், ஏன் ஒன்று சேர்ந்தார்கள்? ஒரு ஹலீஃபாவை நியமிப்பதற்காக வேண்டி. இந்த சந்தர்ப்பத்தில் அன்சாரிகள் சொன்னார்கள், எங்களிலிருந்து ஒரு பொறுப்புதாரி, உங்களிலிருந்து ஒரு பொறுப்புதாரி இருக்கட்டும், அதாவது எங்களுக்கு ஒருவர் உங்களுக்கு ஒருவர், முஹாஜிர்களுக்கு தனியாக ஒருவரும் அன்சாரிகளுக்கு தனியாக ஒருவரும் இருக்கட்டும் என்று சொன்னான ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மன் லஹு மிஸ்லு ஹாதிஹி ஸலாத், இந்த மூவரை போல இந்த உலகத்திலே யார் இருக்கிறார் என்று சூரா தௌபாவிலே ஹிஜ்ரத்துடைய சந்தர்ப்பத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னதை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். என்ன, யா ரசூலல்லாஹ், நாங்கள் இருவரும் மட்டும் தான் இந்த இடத்திலே இருக்கிறோம், குறைஷியர்கள் கண்டால் எங்களுக்கு என்ன நிலை ஆகுவது என்று பயந்தார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கரே நாங்கள் இருவர் அல்ல, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மூன்றாவது நபராக அல்லாஹ் எங்களுடன் இருக்கிறான் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த விடயத்தை முன்வைத்து தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த மூன்று பேரை விட சிறந்தவர் தற்பொழுது யார் இருக்க முடியும்? அல்லாஹ், அடுத்து ரசூல், இந்த இருவருக்கு அடுத்தது யார்? ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தான் சிறந்தவர் என்று சொல்லி தன்னுடைய கையை விரித்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தான் அடுத்த ஹலீஃபா என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் பைஅத் உடன்படிக்கை செய்ததும் மக்களும் அழகான முறையிலே இந்த விடயத்துக்காக வேண்டி உடன்படிக்கை செய்து அடுத்த ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்பதாக ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆனதற்கு பிறகு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அடுத்த ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லம்மா வஜத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கர்பில் மௌத், மௌத்துடைய அந்த கஷ்டத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்த பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, வா கர்பா, என்னுடைய தந்தைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமமே என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா கர்ப அலா அபீகி பஅதல் யௌம், ஃபாத்திமாவே இன்றைய நாளுக்கு பிறகு உன்னுடைய தந்தைக்கு எந்த கஷ்டமும் சிரமமும் இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னஹு கத் ஹதர மின் அபீகி மா லைஸ பிதாரிகி மின்ஹு அஹதன் அல் முவாஃபாத்து யௌமல் கியாமா. ஏன் என்று சொன்னால் இந்த உலகத்திலே மறுமை நாள் வரை விட்டு வைக்காத ஒரே விடயம் மரணம் தான். அந்த மரணம் உன்னுடைய தந்தைக்கு நெருங்கிவிட்டது என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள். கடைசி ரிவாயத் ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், மன்கான லஹு ஃபரதான் மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் பருவ வயதை அடையாத நிலையில் யாருக்கு இரண்டு குழந்தைகள் மரணித்து விட்டாரோ அதுஹலஹுல்லாஹு தஆலா பிஹிமா அல் ஜன்னத, அந்த தாய் தந்தையரை அந்த இரண்டு குழந்தைகளின் மூலமாக அல்லாஹ் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைவிப்பான் என்று சொன்னதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அப்போ ஒரு குழந்தை பருவ வயதை அடைவதற்கு முன்னால் மரணித்தால் அந்த தாய் தந்தைக்கு என்ன கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் கான லஹு ஃபரத்துன் யா முவஃபகா. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, யா முவஃபகா, அருள் பாலிக்கப்பட்டவளே, அனுகூலம் கொடுக்கப்பட்டவளே, ஒரு குழந்தை மரணித்தாலும் அந்த குழந்தையின் மூலமாக அந்த பெற்றோரை அல்லாஹ் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைவிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீண்டும் கேட்டாங்க, யாருமே மரணிக்காவிட்டால் அவருடைய அந்த பெற்றோருக்கு என்ன கிடைக்கும் யா ரசூலல்லாஹ்? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅன ஃபரத்துன் லி உம்மதி, என்னுடைய உம்மத்திலே அந்த பருவ வயதை அடைவதற்கு முன்னால் மரணித்தவருடைய நிலையில் நான் இருக்கிறேன். ல யுசாபு மிமிஸ்லி, என்னை போன்ற ஒரு துக்கம் இந்த உம்மத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை நபி அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பருவ வயதை அடைவதற்கு முன்னால சிறு பிராயத்திலே சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே ஒரு குழந்தை மரணித்து விட்டால் அந்த குழந்தையுடைய இழப்பை அந்த தாய் தந்தையால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏன் அந்த அளவுக்கு அவர்களுடைய உள்ளம் பாதிக்கப்படும். இதனால தான் அந்த குழந்தையின் மூலமாக சுவர்க்கம் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போலத்தான் ஒரு குழந்தை மரணித்து விட்டால், பருவ வயதை அடைவதற்கு முன்னால் மரணித்து விட்டால் எப்படி ஒரு தாய் தந்தையின் மூலமாக தாங்கிக் கொள்ள முடியாதோ, இதே போலத்தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்து விட்டால் அவருடைய இழப்பையும் இந்த உம்மத்திலே யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதைத்தான் இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். ஆக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் என்பது ஒரு விரிவான தலைப்பு, ஏராளமான விடயங்கள் பல கிதாபுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நான் தனியாக இதை பற்றி ஒரு பதிவிலே நான் பேசுகிறேன். ஆகவே இத்துடன் ஷமாஇலு திர்மிதியுடைய பாடம் முடிவு பெறுகிறது. இந்த 30 தொடர்களின் மூலமாக யாரெல்லாம் பிரயோஜனத்தை அடைந்தார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் கிருபை செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வாழ்க்கையை அணு அணுவாக பின்பற்றி அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ரபியுல் அவ்வலில் இது போன்ற இன்னும் Shamaail Thirmizi பாடத்தை நடத்துவதற்கு அல்லாஹ் எனக்கும் கேட்பதற்கு உங்களுக்கும் அல்லாஹ் அனுகூலம் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.